அமுதன், ஒரு சின்ன பையன், அழுது கொண்டே நடந்து வந்தான். ஊ ஊ ஊ. ஒரு மரத்திலிருந்து சிட்டுக்குருவி சிட் சிட் என்று பார்த்தது. ஏம்பா அழுகிறே? அமுதன், என் பந்து காணாமல் போச்சு என்று சொன்னான். ஊ ஊ ஊ. சிட்டுக்குருவி பறந்து தேடலாம் வா என்று உற்சாகமாகச் சொன்னது. சிட் சிட். சிட்டு உயரப் பறந்து எங்கே பந்து, எங்கே பந்து என்று தேடியது. அமுதன் தரையில் குனிந்து பார்த்து இங்கே இல்லை, அங்கே இல்லை என்றான். திடீரென சிட்டுக்குருவி அதோ அதோ என்று கத்தியது. Sit sit sit. Amudhan ஓடிப்போய் தன் பந்தை பிடித்தான். என் பந்து! அமுதன் பந்தை கட்டிக்கொண்டு சிட்டுக்குருவிக்கு நன்றி சொன்னான். நன்றி சிட்டு, சிட்டுக்குருவி பறந்து போகுது பந்து என்று பாடியது. இருவரும் மகிழ்ந்தனர்.